ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலையில் அருந்தக்கூடிய சத்தான பானங்களில் இன்றைக்கி நான்காவது நாள் நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி நம்ம செய்யக்கூடியது கருவேப்பிலை ஜூஸ். இந்த கருவேப்பிலையை நம்ம படுத்துகிற பாடு இருக்கே, ப்ளீஸ் என்னை தூக்கி போடாதீங்க அப்படின்னு இந்த கருவேப்பிலையே வந்து சொன்னால் கூட நம்ம தூக்கி தாங்க போடுவோம். இந்த கருவேப்பிலையில் அவ்வளோ சத்து இருக்குங்க. நார்ச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து, விட்டமின் சி, ஏ, பி, இ அப்படின்னு எல்லா வகையான சத்தும் நிறைந்திருக்குங்க. இது குளிர்ச்சித்தன்மை உள்ளதுன்னு எல்லாருக்கும் தெரியும். கண்டிப்பாக இது கண்ணுக்கு நல்லது அப்படின்னு எல்லாருமே சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது எதிர்ப்பு சக்திக்கு கூட நல்லதுங்க. இரும்பு சத்து அதிகமாக இருக்கனால ரத்த சோகை இல்லாமல் இருக்குது. தலைமுடி வளர்கிறதுக்கு ரொம்ப உதவுது. ஆனால் ஒரு நாளையில் நீங்கள் சாப்பிட்டுட்டு தலைமுடி வளரும்னா வளராதுங்க. கண்டினியூஸாக ஒரு வருஷமாவது எடுக்கணும். தோலோட நிறத்தையும் மாற்றுது, பொலிவாகவும் ஆக்குது, இளநரை இல்லாமல் ஆக்குது, தேவையற்ற கொழுப்புகள் சேராமல் காக்குது, ஜீரண சக்தியை அதிகரிக்குது. இருதய நோய் உள்ளவங்க கூட கருவேப்பிலையை மருந்தாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப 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 முக்கியமான விஷயம், கருவை காக்கும் கருவேப்பிள்ளை அப்படின்னு இதுக்கு ஒரு பேரும் உண்டு. குழந்தைக்காக ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக டெய்லியும் இந்த கருவேப்பிலையை எடுத்துக்கோங்க. இந்த கருவேப்பிலை கூட கொஞ்சம் தேங்காய் சேர்த்து, ஏலக்காய் சேர்த்து, நாட்டு சர்க்கரை சேர்த்து நீங்கள் குடிக்கும்போது டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ரெகுலராக நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா MS Life style subscribe பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன மாதிரியான வீடியோ உங்களுக்கு வேணுங்க.